அன்னை தமிழுக்கு வணக்கம். பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம். இந்த சண்முக கவசத்தை முழு நம்பிக்கையுடன் பாராயணம் செய்வோர்க்கு தீராத நோய், சங்கடம் தரும் வழக்கு, செய்வினை, சூனியம் போன்றவை நீங்கி முருகன் அருள் கிட்டுவது உறுதி. இது உலகத்தின் நோய் மருந்து. இதை தினமும் விடியல் காலை மாலை கேட்கவும். அண்டமாய் அவனியாகி அரியணா பொருளது ஆகி அடியனா பொருளது ஆகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சரசை காக்க, ஆதியாம் கையிலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க, தாதவிழ் கடப்பன் தாரான் தானிரு நுதலை காக்க, ஜோதியாம் தணிகை ஈசன் துருசு இழா வெளியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க, இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க, வாயை முருகவேல் காக்க, நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க, துரிச அரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க, திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க, ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க, தேசுரு தோல் விழாவும் திருமகள் மருகன் காக்க, ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க, எந்தன் ஏசிலா முழக்கை தன்னில் எழில் குறிஞ்சிக்கோன் காக்க, உறுதியாய் முன்கை தன்னை உமை இள மதலை காக்க, தருகன் ஏறிடவே என் கைத்தளத்தை மாமருகன் காக்க, புறம் கையை அயிலோன் காக்க, பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்கு மால்மருகன் காக்க, பின்முதுகை சேய் காக்க, முன்னிறை வயிற்றை மைஞை ஊர்த்தியோன் காக்க, வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்திச் சுழியினை காக்க, குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க, பீஜ ஆணியை கந்தன் காக்க, ஆறுமுகன் குதத்தை காக்க, எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க, அம்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க, விஞ்சுடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க, செஞ்சரண நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க, ஏரகத்தேவன் எந்தால் இரு முழங்காலும் காக்க, சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க, நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க, சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க, ஐயுறு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க, பையுறு பழனிநாத பரன் அகம் காலை காக்க, மெய்யுடம் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க, தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க, ஒளி எழ உரத்த சத்தந்தொடுவரு பூத பிரேதம் பலிகொள் ராக்கத பேய் பலிகணத்து எவையானாலும் கிளிகொள இணைவேல் காக்க, கெடுவரர் செய்யும் சூனியம் வலியுள மந்திர தந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க, ஓங்கிய சீற்றமே கொண்டு புவனிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் யகம் தடி பரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என்மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்க வேல் காக்க காக்க, அவ்வியமுளர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனைமல் கட்டத் தவ்வியே வருவாராயின் சராசரமெலாம் புரர்க்கும் கவ்வுடைச் சூர சண்டன் கையையில் காக்க காக்க. கடுவிடப் பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலி மா யானை கொடிய கோனாய் குரங்கு போல மார்ச்சாலம் சம்பு நடையுடை எதால் ஏனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. ஞகரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க. வன்புள் சிகரி தேள் நண்டு காளி செய்யன் ஏறு ஆல பல்லி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கு ஓர் ஊறு இலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன்மீன் அயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க. பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரகக் கோல் காக்க. சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆக்ரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுறு விப்புறுதி குன்மம் குடல்வலி ஈளை காசம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவென் முளை தீமந்தம் சனத்திலே கொள்ளும் சன்னிச்சாலம் என்று அறையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவணமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ் நோய் அண்ட வாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் கிணிவேல் காக்க. நமைப்புறு கிரந்தி வீக்கம் நடுகிணு பாண்டு சோபம் அமர்ந்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்குமுன் உரு வலிப்போடு எழு புடைப்பு அகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தன்னிறை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருள் ஆர் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க.
யகரமே போல் சூல் ஏந்தும் நறும்புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேம்பின் வேல் பின் காக்க சகரமோடு ஆறும் ஆனோன் தன்கை வேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோலி திகழ் ஐவேல் கீழ் மேல் காக்க ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்செயவேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர் காமத்தோன் இகல் உடை கரவேல் காக்க லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் எனை நிருதி திக்கில் நிலைவர காக்க மேற்கில் இகழ் அயில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத பூதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளைத்துள வேல் காக்க இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல்ஊன் உண்போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர அறுமுக சிவன்தான் வந்தெனை காக்க காக்க ஒளியெழு காலை முன் எல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன் ராவில் காக்க திரளுடை சூர்பகைத்தே திகழ்வில் இராவில் காக்க நரவுசேர் தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குலகன் எம்கோன் மாறாது காக்க காக்க இளம் என தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. இந்த சண்முக கவசத்தை முழு நம்பிக்கையுடன் பாராயணம் செய்யுங்கள். தினமும் விடியல் காலை அல்லது மாலையிலும் கேளுங்கள். முருகனுடைய அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.